Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தினம் தினம் கிருபை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். தினந்தோறும் நமக்கு ஆண்டவருடைய மதுரமான வாக்குத்தத்தங்களை நாம் கேட்கிறோம். நீங்களும் கேட்கிறீங்க, நானும் கேட்கிறேன். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை கேட்பதற்கு நாம் பாக்கியம் பெற்றிருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்தில் ஒரு வார்த்தையை பார்க்கலாமா? வாசிக்கிறேன் பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இப்படி இருக்குது. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று எழுதப்பட்டிருக்கு. பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா இயேசு தான், நம்ம ஆண்டவர் தான். அதிபதினா ஜனாதிபதி இந்த போஸ்ட், பிரசிடென்ட். அப்போ நமக்கு ஜெயம் கிடைப்பதற்கு ஒரு பெரிய ஆள் இருந்தால் தான் நமக்கு அது முடியும். பெரிய போஸ்டில் உயர்ந்த இடத்துல இருக்கணும். அது யார்? இந்த பூமியில் ஐந்து கண்டத்தில் இருக்கிற எல்லா அதிபதிகளுக்கும் சீஃப், தலைமையான அதிபதி யாருன்னா இயேசு தான். நம்ம ஆண்டவர் தான் எல்லா ஜனாதிபதிகளுக்கும் எல்லா ராஜாக்களுக்கும் அதிபதி. அப்போ ஏன் நமக்கு கவலை? அவர் இருக்கிறார ஜனாதிபதி, ஒரு உத்தரவு போட்டால் போதும், எல்லாமே செஞ்சு தான் ஆகணும், முடிக்கணும். ஆகையினால தான் இந்த புதிய வருஷத்தில் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார் கர்த்தர். கர்த்தர் மெய்யாகவே உங்களுக்கு எல்லாவற்றையும் சாங்ஷன், எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கு அதிகாரம் பெற்றவர் நம்ம ஆண்டவர் இயேசு. விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொள்ளுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.